பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். குர்ஆன்ல சூரத்துல் பக்கரால வார குறிப்பாக ஒரு நிகழ்ச்சி மன்னு ஸல்வா சம்பந்தமானது. பல்வேறுபட்ட உணவுப் பொருட்களை விரும்புவது மனிதர்களது இயல்பு. அந்த அடிப்படையில் பனு இஸ்ரவேலர்கள் சுவனத்து உணவாக இருந்த போதிலும் மன்னு சல்வாவை தவிர்த்து வேறுபட்ட உணவுகளை கேட்டமை சுட்டி காட்டப்பட்டுள்ளமையினை எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும்? அந்த ஆயத்தை நான் உங்களுக்கு ஒரு முறை சொல்லி அதன் ஊடாக இதை விளங்குறதுக்கு பார்ப்போம். முதலாவது சூரத்துல் பக்கரால அல்லாஹு தாலா நாற்பதாவது வசனத்திலிருந்து பனு இஸ்ராயல் சமூகம் இறந்த கால நிகழ்வுகளை சொல்கிறான். இறந்த கால நிகழ்வுகளை ஒரு சமூகத்துக்கு ஞாபகப்படுத்துவதும் அவர்கள் விட்ட தவறுகளை சுட்டி காட்டுவதும் ஒரு சமூகம் மாறுவதற்கு, தன்னை ஒழுங்குபடுத்திக் கொள்வதற்கு மிகவும் அவசியமானது. அந்த பின்னணியில தான் மதீனால வாழ்ந்த, குறிப்பாக மதீனால வாழ்ந்த யூதர்களுக்கு உங்களோட இறந்த காலம் இன்னின்ன மாதிரியான சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் கொண்டிருந்தது, இன்னின்ன தவறுகளெல்லாம் உங்களுடைய முன்னோர்கள் விட்டார்கள், எனவே நீங்கள் அந்த பகுதியில் மிகுந்த கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்வதற்கும், இரண்டாவது வாழ்ந்த முஸ்லீம்களுக்கு, மதீனால வாழ்ந்த முஸ்லீம்களுக்கு எவ்வாறு தூது பெற்ற ஒரு சமூகம் தவறுகள் இழைத்தது என்பதனை கவனத்தில் கொண்டு நீங்களும் உங்களை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்வதற்காகவும் அல்லாஹு தாலா இன்னும் பல காரணங்களுக்காக, எல்லாத்தையும் நான் இங்கே சொல்ல வரல, இன்னும் பல காரணங்களுக்காகவும் அல்லாஹ் பனு இஸ்ரவேலர்கள அந்த வரலாற்றை நாற்பதாவது வசனத்திலிருந்து, சூரா பக்கரா நாற்பதாவது வசனத்திலிருந்து கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி மூன்றாவது வசனம் வரை, எனக்கு ஞாபகம் இருக்கிற மாதிரி நூற்றி நாற்பத்தி மூன்றாவது வசனம் வரையும் அல்லாஹு தாலா சொல்லி செல்வதை காண்றோம். அதாவது கிட்டத்தட்ட நூறு வசனங்கள் பனு இஸ்ராயல் சமூகத்தை பற்றியே இருப்பதை நாங்கள் காண்றோம். நூற்றி நாற்பத்தி மூன்றாவது வசனம் வரையும் அந்த பனு இஸ்ராயலோடு சம்பந்தப்பட்ட வசனங்களை நாங்கள் பார்க்குறோம். அப்ப எனவே இது ஒரு சமூகத்தில் இப்படியான வரலாற்றை சொல்வது ஏற்கனவே சொன்னது போல மிகவும் முக்கியமான ஒரு விஷயம் சொல்லி நாங்கள் காண்றோம். இப்போ அதில் இந்த சம்பவம் எங்கே வருது என்றதை நாங்கள் பார்ப்போம். மன்னு ஸல்வா ஒரு சம்பந்தப்பட்ட சம்பவம் எங்கே வருதுன்னு பார்ப்போம். அதை நான் அந்த ஓதி காட்டாமல் சும்மா அந்த மொழிபெயர்ப்பை மட்டும் சொல்கிறேன், நேரம் போகும்ன்றதுனால. அறுபத்தி ஓராவது வசனம் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அறுபத்தி ஓராவது வசனம், நீங்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து எங்களுக்கு ஒரே உணவுப் பொருளை தொடர்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்க, அதில் பொறுமையாக இருந்து தொடர்ந்து சாப்பிட முடியாது, எனவே நீங்கள் பூமியில் விளையக்கூடிய இந்த வெள்ளரிக்காய், இந்த அதாவது பருப்பு, வெங்காயம் இப்படியான பொருட்களை எங்களுக்கு உற்பத்தி செஞ்சுட்டாங்கோ, அதை நாங்கள் சாப்பிடலாம்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அந்த நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, மிகவும் சிறந்த பொருளை விட்டுவிட்டு அதனை விட தாழ்ந்த ஒரு ஒரு பொருளை நீங்கள் பதிலாக கேட்கின்றீர்களா? ஏதாவது ஒரு நாட்டில் போய் நீங்கள் இறங்குங்கோ, ஏதாவது ஒரு நகரத்தில் போய் இறங்குங்கோ, உங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கும். பைனலக்கும் மாசாழ்த்தும் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னதாக அல்லாஹு தாலா இந்த வசனங்கள்ல சொல்றார். இந்த கருத்து என்னென்றால், மூசா அலைஹிஸ்ஸலாத்திர சமூகம் தொடர்ந்து ஒரே உணவுப் பொருள் தானே, மன்னு ஸல்வான்ற ஒரே உணவு தொடர்ந்து உண்ட உணவு உண்டாது அழுத்து போகும் என்ற வகையில் தான் இதை கேட்டாங்கன்னு சொல்லி இந்த வசனம் எங்களை சொல்லுவோம். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் எப்படி அதுக்கு பதில் சொன்னாங்கண்டா, ஆக சிறந்த உணவுப் பொருள் உங்களுக்கு தந்திருக்கிற நேரம் அதுக்கு அதை விட தாழ்ந்த இன்னொரு பொருளை கேட்குறீங்களா? நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த வெங்காயமோ அப்படி இல்லாட்டி பருப்போ இப்படியான பொருட்களை சாப்பிடணுமாக்க இருந்தால் எங்கே சரி போய் அதை சாப்பிடலாம், எந்த நகரத்தில் போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் அது லீக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு ரிவாயத்தின்படி அல்லது இந்த ஆயத்தை ஓதுற ஒழுங்கின்படி இப்போ இதில் இருக்கு எப்படின்னா, எஹ்பத்து மிஸ்ரன் என்று இருக்குது. எஹ்பத்து மிஸ்ரன் என்று இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு நகரத்தில் போய் இறங்குங்கள் என்ற இதுக்கு கருத்து. இப்படித்தான் இந்த ஆயத்து இருக்கு. இதை இன்னொரு கராத்தின் படி எஹ்பத்து மிஸ்ர என்று மோதலாம். எஹ்பத்து மிஸ்ர, நீங்கள் எகிப்துக்கு செல்லுங்கள். அப்ப எகிப்து செல்ற கருத்து என்னன்னா, ஏற்கனவே எகிப்திலிருந்தா நீங்க வந்திருக்கிறார். அந்த அந்த ஃபிரௌனுடைய அடிமை வாழ்க்கை, ஃபிரௌனுக்கு அடிமையா இருந்து நிறைய துன்பங்கள் கஷ்டங்களுக்கு உட்பட்டு திருப்பி வந்திருக்கிற இங்க. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்கன்றால், இந்த இந்த மாதிரி ஓதினா அது கருத்து எப்படி வாரேன்னு நான் சொல்றேன், உங்களுக்கு அதான் வேணும், அப்படியா இருந்தால் பழைய அடிமை வாழ்க்கைக்கே திரும்பி போங்க என்று சொல்றது போலதான் சொல்ற கருத்தை தான் இந்த மிஸ்ர என்று ஓதினால் இந்த ஆயத்து கொடுக்கும். அப்போ இங்க என்ன சொல்ல வார என்றது நாங்கள் கொஞ்சம் விளக்கமாக பார்ப்போம். இப்போ இது பாருங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு பனு இஸ்ராயில் சமூகத்தை ஃபிரௌனிடமிருந்து காப்பாற்றி கொண்டு வாராங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு ஃபிரௌனிடமிருந்து காப்பாற்றி கொண்டு வராங்க. அப்படின்னவே இதில் கருத்து என்னன்னா, பெரிய ஒரு சர்வாதிகாரத்திலிருந்து ஒரு விடுதலை போராட்டம் ஒன்று நடத்தி இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த சமூகத்தை காப்பாற்றி கொண்டு வராங்க. அப்போ காப்பாற்றி கொண்டு எங்கே வராங்கன்றால், இந்த செங்கடலை கடந்து சினாய் என்ற பாலைவன பகுதிக்கு வராங்க. சினாய் என்ற பாலைவன பகுதிக்கு வராங்க. வந்து அதிலிருந்து தான் அந்த சமூகத்தை ஒரு பெரிய ஒரு சமூகமாக மாற்றுவதற்கான முயற்சிகளில் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஈடுபடுறாங்க. அப்ப எனவே இப்போ இந்த பாலைவனத்தில் உங்களுக்கு தெரியும், பயிற்சிகள் ஒன்றுமே செய்கிறது சாத்தியம் இல்லை. ஒரு கடுமையான பாலைவனமாக இருந்தது அது, குறிப்பாக அந்த காலத்தில். இப்போ வந்தால் நிறைய வேலைகள் செய்யலாம், ஆனால் அந்த காலத்தில் மிகவும் சாத்தியம் இல்லை. எனவே அல்லாஹு தாலா அந்த சமூகத்தை பாதுகாப்பதற்காக வளர்ப்பதற்காக சில விசேஷ உதவிகளை செய்தார். ஒன்று, கடுமையான வெப்பத்திலிருந்து காப்பாற்றுவதற்காக மேகங்கள் குடை பிடித்தன. அப்போ கடுமையான வெப்பம் தணிஞ்சு போனது. திரும்ப அந்த மன்னு ஸல்வா அந்த உணவுப் பொருளையும் அல்லாஹு தாலா கொடுத்தான். இப்போ இப்படியான விசேஷ உதவிகளை செஞ்சு அந்த சமூகத்தை கட்டி எழுப்புவதற்கு, ஒரு நல்ல ஒரு சமூகமாக மாற்றுவதற்கான முயற்சிகளில் அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களை ஈடுபட வைத்தான் நான் காண்றேன். எனவே இந்த அந்த சமூகம் என்ன உணர்ந்து கொள்ளணும் என்னென்னா, நாங்கள் ஒரு விசேட ஒழுங்குக்கு வந்திருக்கிறோம். பிரவுன் என்ற சர்வாதிகாரத்திலிருந்து காப்பாற்றப்பட்டு ஒரு பெரியோரு விடுதலை போராட்டத்தில், சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு ஒரு மாதிரி தப்பி வந்திருக்கிறோம். இப்போ ஒரு பெரிய ஒரு சமூகமாக நாங்கள் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை ஒன்று படிப்படியாக உருவாகி வருகிறது. எப்போவுமே ஒரு சமூகம் அப்படியான சூழ்நிலைக்கு வரணுமாக இருந்தால் நிறைய துன்பங்களையும் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் தாங்கிக் கொள்ளணும். தாங்கிக் கொண்டால்தான் ஒரு உயர்ந்த சமூகமாக மாறுவது சாத்தியமாக மாறும். இங்கே என்ன நடந்தது என்றால், இந்த உண்மையில நாங்கள் ஒரு சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு வந்திருக்கிறோம், ஒரு உயர்ந்த சமூகமாக வாழ்வதற்கு வாழ்வதற்கான ஒழுங்குகளை மூசா அலைஹிஸ்ஸலாம் செய்து கொண்டிருக்கிறார்கள், அந்த பயிற்றுவிப்பில் நாங்கள் இருக்கிறோம் என்ற இந்த உண்மைகள் எல்லாம் மறந்து சாப்பாடு தான் அவங்களுக்கு முக்கியமாக போயிட்டு, சாப்பாடு கொஞ்சம் சாப் சகிச்சு கொள்ள இயலாத ஒரு மனநிலை தான் அவங்களுக்கு வந்தது. எனவே தான் அல்லாஹு தாலா அதை கண்டிச்சான். உங்களுக்கு இந்த சாப்பாட்டை கொஞ்ச நாளைக்கு, அது மோசமான சாப்பாடு அல்ல, ஆக சிறந்த சாப்பாடு, அந்த சாப்பாட்டை கூட நீங்கள் சகிச்சு கொண்டு அதை சாப்பிட்டு நீங்கள் எதிர்காலத்தை நோக்கமாக கொண்டு, எதிர்காலத்தில் ஒரு பெரிய ஒரு சமூகமாக வாழ்வதை நோக்கமாக கொண்டு இதை ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டிய ஒரு சமூகமாக இருக்க உங்களுக்கு பழைய சாதாரண பொருட்களை பற்றி தான் ஞாபகம் வருகிறது. எனவே நீங்கள் ஒரு நல்ல ஒரு சமூகம் அல்ல என்ற கண்ணோட்டத்தில் அல்லாஹு தாலா இந்த வசனத்தை சொல்றோம். எனவே தான் இதோடு சேர்ந்து வார ஒரு வசனம், துரிபத் அலைஹிமு தில்லத்து ஒல் மசன ஒல் மஸ்கனத்து பாஉ பிகதபி மின் அல்லாஹ் என்று அதை தொடர்ந்து வரும். அல்லாஹு தாலா அவர்கள் மீது இழிவையும் அவர்கள் மீது விதித்து விட்டான், அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய கோபமும் அவர்கள் மீது சுமத்தப்பட்டது என்ற வசனம் தொடர்ந்து வருது. ஆனால் அல்லாஹ்வுடைய இழிவு, அந்த சாபம் அவர்களுக்கு பீடித்தது இந்த காலத்திலே அல்ல, இந்த சினாய் பாலைவனத்தில் இருக்கிற நேரம் அல்ல, பின்னால காலப்பிரிவில் தாவூத் அலி இஸ்லாம் அவங்களோட காலப்பிரிவுலையும் ஈசா அலி இஸ்லாத்திர காலப்பிரிவுலையும் தான் அவங்களுக்கான இந்த சாபம் இடப்பட்டதுன்னு சொல்லி நாங்கள் வேறு சில ஆயத்துக்களை காண்றோம். திரும்ப அதுக்கான காரணம் இந்த உணவுப் பொருளும் அல்ல காரணம், அவங்க நிறைய நபிமார்களை கொண்டதும் அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு நிறைய மாறு செய்வதும் தான் அதுக்கான காரணம். இந்த வசனமே பின்னால் சொல்லுது. நாங்கள் இப்போ நான் ஓதின இந்த வசனம் அறுபத்தோரா வசனத்தை ஓதி பாருங்க, அந்த வசனமே சொல்லுது. ஆனால் அல்லாஹ் தாலா இந்த உணவுப் பொருள் சம்பந்தப்பட்ட அதோடு சேர்த்து அதை ஏன் சொன்னான்டா, சாபம் விடுதலை ஏன் சொன்னான்டா, உண்மையிலேயே ஒரு ஒரு உயர்ந்த ஒரு வாழ்க்கைக்கு பொருத்தமில்லாத ஒரு சமூகம் இது, சகித்து கொண்டு பொறுமையாக வாழ்வதற்கு முடியாத சமூகம் இது என்று காட்டுவதற்கு நீங்கள் கண்டிப்பாக இப்படியான கஷ்டங்களை சிரமங்களை சகித்து கொள்ள வேண்டும் ஒரு நல்ல ஒரு சமூகமாக மாறுவதற்கு என்ற இந்த உண்மை பின்னணியில தான் இந்த ஆயத்தை அல்லாஹு தாலா பனு இஸ்ராயல் சம்பந்தமாக சொல்லியிருக்கிறான். அந்த பின்னணியில் நாங்கள் இந்த சம்பவத்தை, இந்த ஆயத்தை சொல்லக்கூடிய சம்பவத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். வாக்குத்தவான் இல்லாஹ் ரப்பில் ஆலமீன்.
இஸ்லாம் தொடர்பான உங்கள் கேள்விகள் சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்ள ஒரு சிறந்த சந்தர்ப்பம். நீங்கள் எங்களுக்கு அனுப்பும் கேள்விகளுக்கான தெளிவுகளை கிட்டிய விரைவில் மிஷ்காத் ஆய்வு நிறுவனத்தின் யூடியூப் தளத்தில் அல்லது மிஷ்காத் ஆய்வு நிறுவனத்தின் ஃபேஸ்புக் பக்கத்தினூடாக உஸ்தாத் மன்சூர் அவர்களால் வீடியோ பதிவு மூலமாக வழங்கப்படும். நீங்கள் உங்கள் கேள்விகளை வாட்ஸ்அப் மூலம் வாய்ஸ் நோட்டாகவோ அல்லது எழுத்து மூலமாகவோ எமக்கு அனுப்பி வையுங்கள். நீங்கள் கேள்விகளை அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் இலக்கம் பூஜ்ஜியம் ஏழு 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 எட்டு ஒன்பது ஒன்று மூன்று நான்கு நான்கு. மிஷ்காத் ஆய்வு நிறுவனம், ஆய்வு ரீதியான அறிவு கலாச்சாரத்துடனான பயணத்தை நோக்கி.